பாதையை தேடாதே, பாதையை உருவாக்கு. வரலாற்றை படி, வரலாற்றை படை, வரலாறாகவே மாறு என்று எங்களுக்கு அனுதினமும் உணர்த்தி கொண்டிருக்கின்ற தமிழ் தேசிய இனத்தின் தலைவர், நாங்கள் உயிராக நேசிக்கின்ற எங்கள் தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் இருக்கும் திசையினை வணங்கி, வீழ்ந்து விடாத வீரத்தோடும் மண்டியிடாத மானத்தோடும் இந்த மேய்க்காமண்டபம் சந்திப்பில் ஒரு அருமையான தலைப்பு, நாம் தமிழர் கட்சி காலத்தின் கட்டாயம் என்ற தலைப்பில் ஒரு விளக்க பொதுக்கூட்டத்தினை திட்டமிட்டு அதற்கான பணிகளை செய்து சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கின்ற திருவட்டார் தெற்கு மாவட்ட பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது புரட்சிகரமான வணக்கம். நாம் தமிழர் கட்சி காலத்தின் கட்டாயம் ஏன்? இழந்ததை மீட்க, இருப்பதை காக்க இந்த பூமி பந்தில் உணர்வோடும் உணர்வு எழுச்சியோடும் உண்மையோடும் போராடுகின்ற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. கூடவே கொள்கையும் சேர்த்து பேசிட்டு இருக்கோம். இந்த அரசியல் வரலாற்றில் ஒரு மேடை அமைத்து எங்களுக்கான கொள்கைகளை தனித்துவமாக எடுத்து உரைக்கின்ற ஒரே தெம்பும் திராணியும் நிறைந்த கட்சி இந்த நாம் தமிழர் கட்சி. இல்ல அங்கங்க கேட்டுட்டு இருக்கீங்க, யாருக்காவது தெம்பும் திராணி இருந்தா தனிச்சு உங்க கட்சி, உங்க கட்சியோட கொள்கை இதுப்பா, எங்க கட்சியோட நோக்கம் இதுப்பான்னு தனியா தனியா உங்களுக்கு விளக்க கூட்டம் போட முடியும்னா தாராளமாக காவல்துறை அனுமதி வாங்கி இங்க போடுங்க, பேசுவோம். அதுக்கு இல்லாம சும்மா போட்டு முகநூல்ல எழுதுறது, தரக்குறை விமர்சிக்கிறது, ஒன்னே ஒன்று தான் இந்த மேடையில் நான் அறிவிச்சிட்டு போறேன். யா நீ எவ்வளவு பெரிய கொம்பனாக இரு, உனக்கு நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்கணும்னா தனிச்சு நின்று மக்களோட நின்று மக்களுக்கு உண்மை உணர்மா நின்று மக்களோட நின்றுட்டு நீ பேசணும். 8-10 கட்சியை கூட்டணி வச்சுக்கிட்டு ஒரு ரவுடிசம் கும்பலையும் வச்சுக்கிட்டு அலைஞ்சிட்டு நிற்கிறவங்கெல்லாம் பதில் சொல்ல முடியல. களத்துல வரணும் யா, முகநூல்லையும் சமூக வலைதளத்துல எழுதுறோம் இல்ல போராளி, களத்துல நின்று மக்களோட பிரச்சனைக்கு நிற்கணும். எத்தனையோ கட்சிகள் வந்தீங்க, நாங்க எங்க உயிரையும் மயிரா நினைச்சிட்டு நாங்க இந்த களத்துல நிக்கிறோம். இந்த கனிம வள கொள்ளைக்கு எதிராக இந்த மண், இந்த மேய்க்காமண்டபம் பகுதி அமைச்சர் மனோ தங்கராஜின் துணையோடு கனிம வள கொள்ளையை இன்றளவும் நடத்தி கொண்டிருக்கின்ற SKVM Sathyakumara குவாரி உரிமையாளரின் பகுதி.
எங்க வீட்டுல வந்து அடிக்கிறது இல்லையா தைரியம், எதிரியோட கூடாரத்துல போய் அடிக்கணும், அதான் தைரியம். அடிச்சிட்டு இருக்கோம். எங்களுக்கு ஒரு அருமையான மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கிடைச்சிருக்காரு. அந்த மாவட்ட கண்காணிப்பாளர் இந்த கனிமவள கொள்ளைக்கிற இத்தனை கெடுக்கப்படிகள் கொடுத்த பிறகு நீ அதை எவ்வளவு மறைச்ச, எவ்வளவு மறைச்சு என்னெல்லாம் பண்ண, அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறதா நாம் தமிழர் கட்சி. நீ களியல்ல ஓபன் பண்ணு, இல்ல களியச்சல்ல ஓபன் பண்ணு, எங்க வச்சாலும் தூக்குவான், எங்க வச்சாலும் உன்னோட கோட்டகத்தை அடக்கும். ஏன்னா உண்மை உணருமா களத்துல நின்று வழக்குகளை சந்திச்சு எங்க மிரட்டல்கள் அஞ்சு அசராம நாங்க போராடிட்டு இருக்கோம். ஏன் இந்த மேய்க்காமண்ண பகுதி, உங்க மேய்க்காமண்ண பகுதி மக்கள் நீங்க சொல்லுங்க, சத்தியகமல கோரிக்காரன் ஒரு வீடு வச்சிருக்கான், சுத்தி இருக்கிற பகுதி அவ்வளோத்தையும் மூடிட்டு செம்மண் போட்டுருக்கான். அது எவன் அப்பா வீட்டு சொத்து? அனுமதியா இல்லாத குவாரியில இருந்து திருட்டுத்தனமா கொண்டு குவிச்சது அந்த செம்மண் எல்லாம். அதுக்காக எத்தனை சுத்தி இருக்க மக்கள் எத்தனை பேர் இருக்காங்க? நீங்க பொய்யின ஒருத்தனா சொல்லுங்க. அதனால என்னோட இறுதி மூச்சும் சரி, இவனோட இறுதி மூச்சும் சரி, நாம் தமிழர் கட்சியோட கடைசி போராளி இருக்க வரைக்கும் கனிமவள கொள்ளைக்கு எதிரான போராட்டம் தொடரும். நீ மிரட்டி பார்க்கலாம், வழக்கு போட்டு பார்க்கலாம், இதெல்லாம் நடக்காது. மக்கள் ஒவ்வொருத்தரா கவனிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. நல்லா புரிஞ்சுங்க. நாங்க உங்கள்கிட்ட பணத்துக்கும் வரல, வீண் அராஜகம் பண்ண வரல. எங்க இயற்கை பாதுகாக்க நாம் தமிழர் கட்சியோட மாணவர் பாசறை கடைசி உயிர் இருக்க வரைக்கும் இந்த கனிமவள கொள்ளைக்கு எதிராக போராடுவோம். இந்த மேய்க்காமன சந்திப்புல இருந்து எஸ்கேபிஎம் சத்தியகோமலா கோரிக்கு வேண்டிய யாராவது கேட்டுட்டு இருப்பீங்க. கேட்டுட்டு இருந்தா போய் சொல்லுங்க, எனக்கு உங்க மிரட்டல் இதுக்கு சமம். சித்திராங்கோட்ல இருந்து கொலசேரம் போற பகுதி மக்கள் நடமாட முடியாத பகுதியா இருக்கு. உங்கள்கிட்ட பல முறை சொல்லிட்டேன், நீங்க பிரசிடண்ட்டை கைக்குள்ள போட்டு, அமைச்சரை கைக்குள்ள போட்டு, அமைச்சர் யாரு? இந்த சட்டமன்ற சாமா ஊ இப்ப இருக்கிற மனோ தங்கராஜ், அவங்களையும் கைக்குள்ள போட்டு நீ என்ன இல்லாம பண்ணி பார்த்த. காவல்துறையிட்ட புகார் கொடுத்தா காவல்துறை நீ ஒரு ஆளாவே மதிக்கல. நீ என்ன பண்ற? மாசத்துக்கு மாசம் ஏடி மைன்ஸுக்கும் கலெக்டருக்கும் கொண்டு பணத்தை கொட்டுற, புரியுதா? இல்லாத இடத்துக்கு அனுமதி வாங்கிட்டு அடிக்கிற. நான் சித்திரங்கோடு பகுதி மண்ணின் மகனா சொல்றேன், நீ அந்த சாலையை மக்கள் பயன்பாட்டுக்கு நீ போட்டு கொடுக்கல, எங்க வேட்பாளரோட உங்க கோரி முற்றுகையிடப்படும் சொல்லிட்டு இந்த களத்துல உண்மை உணர்வுமா நிக்கிற, மக்களோடு நிக்கிற என் அன்பு நண்பன் சீலனுக்கு இந்த பகுதி மக்கள் வருகின்ற தேர்தலில் விவசாய சின்னத்துல வாக்கு தந்து இவனோட அடக்கிறதுக்கு ஆட்சி அதிகாரம் மிக வலிமையான, அம்பேத்கர் சொன்ன மாதிரி அதிகாரம் வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது. இவனோட எல்லா கோட்டகத்தையும் அடக்கிறதுக்கு ஒரே வழி அதிகாரம். அந்த அதிகாரத்தை என் நண்பருக்கு கொடுத்து பாருங்க, நண்பருக்கு கொடுங்க.
ஆட்சி அதிகாரம் ஒரு நீ எவன் இல்லாம சொன்னான், ஒரு கவுன்சிலர் கூட இல்லைன்னு. எப்பா ஒரு கவுன்சிலர் கூட இல்லைல்லக்கா, குளச்சல்ல இருக்காங்க. ஆன்சி சோபா ராணி எங்க இப்போ 2026 குளச்சல் வேட்பாளரை போட்டி போட போறாங்க. ஒரு கவுன்சிலர், கப்பியாரை வார்டு கவுன்சிலர் முற்றுகை போராட்டம் பண்ணி அந்த குவாரியை மூடி இருக்காங்கன்னா அது நாம் தமிழர் கட்சியோட வெற்றிடா. அது நாம் தமிழர் கட்சி போட்ட வித்து. நீ நினைச்சிருப்ப பணத்தை வச்சு விலை வாங்கலாம், பணத்தை வச்சு அவனை எல்லாரும் விலைக்க, நீ கலெக்டரை வாங்குவ, ஏடி மைன்ஸை வாங்குவ, உண்மையான இருக்கிற என்ன கட்டக்கால் ரோமத்தை கூட வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். இது கட்டளை இல்லை, எச்சரிக்கை. அந்த ரோடு சரி பண்ணணும், முற்றுகை போட போறோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.